வாயா போயெல்லாம் சொல்லாதீங்க சரிங்களா?
ஆய பாய் நீ சொல்றதுக்கு இருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வாயா போயெல்லாம் சொல்லாதீங்க. நெவலுக்கு தான் வந்து உட்காந்தாங்க சரிங்களா? உள்ள போனா டிக்கெட்டு சரியா?
உள்ள போனா டிக்கெட்டு.
ஒரு நிமிஷம் இருங்க.
வரவங்க நிழல் கோசரமெல்லாம் போட கிடையாதுங்க.
நிழல் கோசரம்லாம் நீங்க சொல்லாதீங்க. அப்புறம் இது எதுக்கு உட்காரத்துக்கு கட்டி விட்டுங்கிறாங்க?
அப்புறம் எதுக்கு இதெல்லாம் இதெல்லாம் போட்டுருக்கீங்க?
இதெல்லாம் எதுக்கு கட்டி விட்டுங்கிறாங்க
அப்ப எதுக்கு
ஏங்க உள்ள வர பார்வையாளர்
சொல்லுங்க?
பொழுது போட்டு விட்டுருக்காங்க?
உட்கார தோசம் கட்டி போட்டிருக்காங்க சார்.
எப்படி புரியல?
வரவங்க உட்கார தோசம் கட்டி போடல.
அப்படின்னா வெளியவே கேட்டு போட்டுருங்க சார், வெளியவே கேட்டு போட்டுருங்க.
உள்ள வர
நாங்க
நான் உள்ளே வர மாட்டோம்.
ஏங்க நீங்க போய் கலெக்டர்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ஆளுங்களை கூட்டம். ஒரு நிமிஷம் இருங்க.
நாங்கள் அதை தான் நாங்கள் நீங்கள் சொல்லுங்க.
நான் பண்ணிக்கிறோம், நாங்க பண்ணிக்கிறோம், அது நாங்க பண்ணிக்கிறோம்.
நீங்க ஒரு போட்டு போட்டு இல்லையா ஒரு கேட்டு போட்டு உக்காந்துட்டு இருந்தா நாங்கள் ஏன் உள்ள வர போறோம்?
நாங்க ஆளுங்க
அங்கேயே நின்று
எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
பார்வையாளர் கோசரம் தான் உள்ள வர
பார்வையாளரை கூட்டு வரது நாங்க தாங்க. பார்வையாளர் கூட்டு வரதே நாங்க தான் சரிங்களா?
பார்வையாளர் கூட்டின்னு வரதே நாங்கள் தான்.
யாரு
பார்வையாளரை நாங்க தான் கூட்டு வரோம். நாங்க வேணும் பண்ணிக்க பஸ் எல்லாம் மக்கள் பார்க்கணும் கோசம் தான் போட்டுக்கிறோம்.
வயசான ஒரு 5 நிமிஷம் உட்காந்தா பிரச்சனை இல்லைங்க.
5 நிமிஷம் இல்லை வேணா ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்துருந்தாங்க.
ஏங்க இந்த பஸ் உட்காந்துங்களா?
எல்லாரும் உள்ள வாங்க, வா பேசிக்கலாம் வா.
சொல்றேன், நான் சொல்றேன்.
பாலிமர் நியூஸ்ல போடுறேன் இரு, பேசிட்டு நானு.
எடுங்க எடுங்க,
யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு
உங்க பேர்
பெட்டிஷனை போடுங்க, எடுங்க.
சொல்லு.
என்ன சொல்லுங்க? உங்க பேர் என்ன?
பேரெல்லாம் சொல்ல முடியாது, போய் முகந்தா போதும். பெட்டிஷன் போடுங்க.
இதுக்குள்ள வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமாங்க, உட்காரக்கூடாதுங்க.
சொல்லுங்க.
எங்க இன்ஸ்பெக்டர் சொன்னாரு, நான் கேட்குறேன், அவ்வளோதான்.
உங்க இன்ஸ்பெக்டர் நம்பர் கொடுங்க, நான் கேட்கறேன்.
போடுங்க நீங்கள்.
கேட்கறேன் கொடுங்க.
நான் எது கேட்குறேன் உங்கள் நம்பரு?
நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல கொடுப்பேன்.
நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுங்க போங்க.
நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல கொடுக்குறேன், பேசிக்கிறேன்.
எடுத்துக்கோங்க. எடுத்துக்கோங்க.
பேசுப்பா, பேசுப்பா, பேச.
ம், கொடுங்க கொடுங்க. நான் எதுக்கு பேசுகிறேன்?
இப்போ இது எது கட்டி வச்சுக்கிறாங்க? அங்கே எது உட்காரத்துக்கு எதுக்கு வச்சுக்கிறாங்க?
எதுக்குங்க? டிக்கெட் வாங்கி தான் வரணும். குழந்தைங்க எடுத்துக்கு தான் உக்காந்துக்கிறது.
டிக்கெட் வாங்கி உள்ள வந்தா மட்டும் தான் டிக்கெட் சரிங்களா?
எது
இங்க உட்காரது டிக்கெட் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
அது போடுங்க.
அப்படிலாம் நீ சொல்லாத சரியா? படிக்காத ஆள் ஒன்றும் இல்லை நானு.
நாங்களும் படிச்சவங்க தாங்க.
நாளைக்கு வா, கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒன்று பாருப்பா, பேசிக்கிறவா.
சரி, பேசிக்கோங்க போங்க, விடுங்க. போடுங்க போடுங்க.
இரு. கொடுக்கிட்ட விடு.
பெட்டிஷன் கலெக்டர் ஆஃபீஸ் தான் கொடுங்க.
கொடுங்க.
என்ன போய் கிடக்கு?
ஏன்னா நான் பெட்டிஷன் கொடுத்து எதுவும் பண்ண முடியாதா?
வண்டியில உட்கார கூடாதுன்னு வெயிலுக்கு நெவுல உட்காந்துக்கிறாங்க. என்ன பண்ணிட்டாங்க இப்ப?
அப்ப நல்லா எடுத்துக்கோயா.
கொடு. அனுப்பு அனுப்பு அனுப்பு, பேசிக்கலாம் வா.
அங்கேதான் உக்காந்துட்டு இருப்போம். வர சொல்லுங்க, போலீஸா வர சொல்லுங்க.
3 பஸ் ஆள் நிப்பாட்டுறேன் நான் வா.
இல்லை உக்காரக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட சொல்லுங்க. நாங்கள் உள்ளே வர்றதில்ல. இல்லைன்னா மீன் கடைக்கு மீன்
நீ அனுப்பு. ஏங்க நெகலுக்கு தாங்க உட்காராங்க. ஏன்னா குப்பை பண்ணமா, டேமேஜ் பண்ணமா, எதுனா பண்ணமா? ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளுங்க.
இடம் இல்லைங்க.
ரெஸ்ட் எடுக்கிற இடம் இல்லைங்க.
ரெஸ்ட் எடுக்கிற இடம் இல்ல.
ஒரு மக்களே நிகழ்த்துக்கோசம் தான் உட்காந்துக்கிறாங்க சரியா?
ஏங்க உட்காரல சார், 10 நிமிஷம் உட்காரல சார்.
வந்தவங்க பொழப்ப இந்த ஆளுங்களை வந்து
சார் நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். உங்க 2 பேரை விட்டுனா 20 பேர் உள்ள வருவாங்க.
அப்புறம் எதுக்கு விளையாடுற எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க?
20 பேர் ஆளுங்க பாக்குறதுக்கோசம் தாங்க இது கட்டி விட்டுக்குது. உள்ள வரதுக்கோசம் தான் கட்டி விட்டுக்குதுங்க.
ஏங்க இல்ல பாக்குறது கோசம் கட்டி வச்சு வேற ஒண்ணுக்கும் இல்ல.
வேற எது கட்டி வச்சுக்கிறாங்க? ஆளுங்களை கூட்டு வரதே நாங்க தான்.
அதுக்கோசரம் வந்து ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நீ பஸ் ஏட்டன்னா என்ன அர்த்தம்?
அதுக்கோசரம் 10 பேர் வந்து ஒரு மணி நேரம் படுத்துனா நான் எங்க அதிகாரி வந்து சஸ்பெண்ட் பண்ணா இப்ப யார் பொறுப்பேற்றுக்கிறதா?
ஒரு மணி நேரம் யாரும் படுக்கலீங்களே.
எங்க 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 உத்தரவு எங்க டியூட்டி?
அதிகாரிங்க வர சொல்லுங்க, நாங்க பேசிக்கிறோம். இப்ப கூட சொல்றோம்.
ஏங்க உங்களுக்கோசரம் அதிகாரி வந்து உட்காந்து பாரா?
இல்ல நீங்க சொல்றீங்களா அதிகாரி?
என்னங்க இது?
ஏங்க மக்கள் பாக்குறதுக்கோசம் தாங்க அது கட்டி விட்டுக்கிறாங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? மக்கள் பாக்குறதா ரைட் இல்லைன்னு கிடையாது.
இது சும்மா நீங்க மட்டும் உட்காந்து பாக்குறதோட கட்டி விடலீங்க.
அதுக்கோசரம் நீங்க படுத்துக்கிறதுக்கா? டிரைவர் பஸ் ஓடி போட்டு படுத்துக்கிறதுக்கா கட்டி வச்சுக்கிறாங்க.
யாரு படுத்துன்னு பஸ்ல ஆள் கூட்டாரம் உங்களுக்கு எப்படி வருவாங்க ஆளுங்க?
என்ன இது பண்ண?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றது கேளுங்க.
ஏங்க உங்களால் நான் சொல்றதை மட்டும் புரிஞ்சுக்கா நீங்க. என்னது நீங்க சொல்றதை கேட்கறத வந்து நீங்க ஒரு மணி நேரம் உட்காந்து நான் இதா எப்படி ஆள் கூட விடுங்க, நான் இல்லைங்க சொல்றேன்.
ஆளுங்களை கூட்டாரம் எப்படிங்க உள்ள வருவாங்க ஆளுங்க? ஒரு நிமிஷம் இருங்க, ஆளுங்க எப்படிங்க உள்ள வருவாங்க? தரும பா ஒரு நிமிஷம் இருங்க.
பாத்துட்டு போட்டோம்.
ஆளுங்களை கூட்டு வராம எப்படி ஆளுங்க உள்ள வருவாங்க?
நான் சொல்றத பாத்துட்டு போட்டோம்னா
பாத்துட்டு பொண்ணா வந்து அங்க உட்காந்துருந்தாங்க.
எல்லாத்துக்குமே தாங்க. நான் சொல்றது கேளுங்க.
ஒரு மனிதாபிமானம் உங்க வீட்டுல இருந்து ஒரு ஆளுங்க வந்து உட்கார மாட்டாங்களா வெயில்ல?
யாருன்னா டயர்டா இருக்கும் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காரலாம், தப்பு இல்ல. நான் சொல்றத ஒரு பஸ்ல இருந்து 10 பேர் வந்து உட்காந்தாங்க அப்படின்னா.
எவ்வளவு கெடுபிடியா
யாவனும் வர மாட்டான். ஓகே, எங்களுக்கு பேருக்கு எடுக்கிறது தான் இது.